மாடித்தோட்ட நேயர்களுக்கு அனைவருக்கும் நன்றி. நான் இன்றைக்கி வந்து என்னோடய மாடி தோட்டத்தை உங்களுக்கு காமிக்க போகிறேன் இருந்து. என்னோடய பேர் வந்து ஜீவா சுதாகர். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஆர்கிடெக்ட்டு. எனக்கு 2 பசங்க இருக்காங்க. எனக்கு வந்து நேட்டிவ் வந்து நாகர்கோயில். அங்கே ரொம்ப குளுமையாக இருக்கும், எல்லா செடியும் இருக்கும், எல்லா பொருளுமே கிடைக்கும் இருந்து. ஊரில் ஒரு சின்ன செடி தான் வச்சுருப்பேன், அவ்வளோ ஒரு 50 பூ 100 பூ பூக்கும். இங்கே செடியை வளர்க்கறதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன்னா இருந்து, சரி மாடி தோட்டம் ஆரம்பிப்போம். அப்போ வந்து நான் ஒரு 10 தொட்டி, 20 தொட்டி, 30 தொட்டி, 40 தொட்டி, 50 தொட்டி வாங்கி இப்போ வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, எனக்கு நிறைய வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட்ஸு, இந்த FB friends எல்லாம் நிறைய இருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, நீ ஒரு அமேசான் காட்டே உருவாக்கியிருக்கா நீ. எனக்கு ஒரு செடின்னு இல்லை, எல்லா செடியும் வளர்க்கணும் இருந்து. எதுனாலும் ஒன்று வந்து நமக்கு ஃபெயிலியர் ஆச்சுனாலும் நான் வந்து அதை சக்ஸஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை திருப்பி திருப்பி அதை வச்சு பார்ப்பேன் இருந்து. அதே இது நான் வந்து நிறைய லோட்டஸ்லலாம் நிறைய வந்து தாய்லாந்து வெரைட்டியெல்லாம் வாங்கி நிறைய எனக்கு முதல் சக்ஸஸே ஆகலை. அதுக்கப்புறம் எனக்கு சக்ஸஸ் ஆச்சு. அப்போ வந்து ஆரம்பித்து இப்படி வந்து நிறைய இப்போ பாருங்க இருந்து என் மாடி தோட்டத்தில் பாருங்கள், அகத்தி இருக்கு இருந்து, ஆவாரம்பூ இருக்குது, மலைவேம்பு இருக்குது, நிறைய மூலிகை செடியெல்லாம் வச்சுருக்கேன் இருந்து. ஆக்சுவலாக இருந்து இது ரொம்ப செடி. அதாவது நம்ம சிக்கன்லாம் பண்ண சமயம், ஃப்ரைட் ரைஸு எதுவும் பண்ண சமயம் இந்த லீஃபை வந்து நம்ம வந்து நெய்யிலையோ ஆயில்லையோ நம்ம வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கறி மசாலாவுக்கு போடுறதுக்கு பதில் அந்த ஈக்குவல் ஸ்மெல் அதில் நம்ம சமயம் அது கிடைக்கும் இருந்து. இதெல்லாம் வந்து அழகு செடி இருந்து, அதுக்கு லீஃப் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்கு பேர் பெகோனியான்னு சொல்லுவாங்க. இது கேரளாவிலேருந்து வாங்கி வச்சுருக்கேன் இருந்து. இதில் 2 கலர் இருக்குது, அந்த பக்கம் பிங்க் கலர் இருக்குது. இதுக்கு பேர் மது காமினின்னு சொல்லுவாங்க இருந்து. நைட்டு நல்ல வாசனை எடுக்கும் இருந்து நம்ம இங்கே வர சமயம். இதெல்லாம் இப்போ தான் ஃப்ளவர் வந்திருக்கு, இப்போ வருவு பாருங்க இருந்து. இதுவும் வந்து முடக்கத்தான் தான். இப்படி எல்லா இடத்துலையும் வளர இருந்து நம்ம வந்து அதை வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம வந்து தோசை மாவு கூடால அரைச்சி நம்ம இது பண்ணிக்கலாம் இருந்து. இது என்னென்னா வந்து டுடே டுமாரோ எஸ்டர்டே பிளான்ட்டு. இது வந்து 3 நாளும் 3 கலராட்டு சேஞ்ச் ஆகும் இருந்து. ஒரு நாள் வந்து நல்லா வயலட் கலரில் இருக்கும், அடுத்த நாள் ஃபேட் ஆகும், அடுத்த நாள் ஒயிட் ஆயிரும் இருந்து அந்த பிளான்ட் இருந்து இது. ஓகே, இதுதான் நான் சொன்ன அந்த மாமரம். அந்த 13 வருஷத்துக்கு மேலே இருக்கும் இருந்து. ஆனால் ஆக்சுவலாக இருந்து நான் இப்போ வந்து அதை க்ராப் பண்ணி விட்ருக்கேன். இப்போ ரொம்ப வந்து அழகாக புஷியாக வந்திருக்கு இருந்து. இது என்னென்னா வாட்டர் ஆப்பிள். வாட்டர் ஆப்பிளில் நான் வந்து 2 கலர் வச்சுருக்கேன். இது பிங்க் கலர். இது வந்து செம்பருத்தியில் ஒரு வெரைட்டி. அது என்னென்னா இருந்து டார்ஃப் செம்பருத்தி, ஹைபிஸ்கஸ் கிரிட்டஸ்ன்னு சொல்லுவாங்க இருந்து. அது பொடிசு பொடிசாக நிறைய பூக்கும் இருந்து. அப்படியே அது பார்க்க அழகாக இருக்கும் இருந்து. நிறைய பட்டர்ஃப்ளை வந்து அட்ராக்டிவாக இருக்கும் இருந்து. இது வந்து செண்பகம் இப்போ தான் வாங்கி வச்சுருக்கேன். இது கிராஃப்டடு. இது ஆக்சுவலாக இப்போ தான் வாங்கி வச்சுருக்கேனால இனிமேல் தான் மொட்டு வரேன்னு நினைக்கிறேன்.
இது வந்து என்னென்னா காராமணி நிறைய காய்ச்சிச்சு இருந்து எனக்கு இப்போ ஹார்வெஸ்ட் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து என்ன கொஞ்சம் சீடெல்லாம் கிடக்கு இருந்து பாருங்கள். வந்து இதுவும் வச்சாலும் இது எப்போ வேணாலும் வந்துகிட்டே இருக்கும் இருந்து. இது வந்து என்ன சம்பங்கி. சம்பங்கி நம்ம சாமிக்கு வைக்கணும்னா இருந்து இப்போ தான் அது கடைசி பூ வந்திருக்கு பாருங்க இருந்து. சம்பங்கி நல்ல வாசனையாக இருக்கும் இருந்து. நம்ம கார்டனுக்குள்ளே அரைச்சோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நிறைய வெரைட்டி கொடி வெத்தலை வெள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க இருந்து. இதில் நிறைய வெரைட்டி இருக்குது பாருங்கள். அதை தான் நான் இங்கே வச்சுருக்கேன். க்ரோ பேக்கில் வச்சு இப்படி படத்தி விட்ருக்கேன் இருந்து. இனிமே தான் அது வந்து மேலேயும் காய்க்கும். அதாவது நம்ம ஊரில் என்ன சொல்லுவாங்க, மேல் காய்ச்சி கிழங்கு கீழ் காய்ச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க இருந்து. அது வந்து நம்ம வந்து நல்லா காய்ச்ச பிறகு நம்ம வந்து இங்கே தோண்டி பார்த்தோம்னா இருந்து இதுக்கு உள்ளே இருக்க இருந்து கிழங்கு, அங்கே மேலே இருந்தும் காய்க்கும் இருந்து. அந்த இதுதான் அதில் வச்சுருக்கேன். கேசவர்த்தினி பாருங்க, இதுதான் கேசவர்த்தினி. நான் சொன்னோம்ல ஆயிலுக்கு யூஸ் பண்ணுவோன்னு சொல்லி, அது வந்து வயலட் கலரில் பூக்கும். இது இந்த இது நம்ம விநாயகர் சதுர்த்தியோட உள்ள கரும்பை வந்து நட்டு வச்சுருக்கேன். நான் ஆல்ரெடி 2 டைமாக எங்கள் கார்டனில் உள்ள கரும்பை தான் யூஸ் பண்ணது பொங்கலுக்கு. இப்பவும் நான் அதை வச்சு விட்ருக்கேன் இருந்து. அழகாக தழுத்து வரும் பாருங்க. அது வந்து என்னென்னா அந்த அறநல்லி சொல்லுவாங்க. அது நான் பெரிய மரமாக வச்சுருக்கேன் இருந்து. இதில் வந்து பேபி பிளான்ட் எடுத்து வச்சுருக்கேன். என்ன யாராவது ஃப்ரெண்டு கேட்டாங்கன்னா அப்படி கொடுப்போம் இருந்து, அப்படியே அதுக்கு வச்சுருக்கேன். இதில் வந்து நிறைய வந்து இந்த என்ன நம்ம வீட்டுக்கு வர பூச்செல்லாம் வந்து இந்த இது வராமல் வந்து விரட்டணும் இருந்து. அப்போ தான் நமக்கு நிறைய ஈல்டு இருக்கும். அதுக்கு தான் நான் நிறைய சொல்யூஷன்லாம் இதுக்குள்ளே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். இது கத்தாழை, மஞ்சள், இந்த காயம் எல்லாம் போட்டு அதுக்குள்ளே வந்து ஒரு கஷாயம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன் இருந்து. இந்த பாட்டிலில் வந்து மோர் பண்ணி வச்சுருக்கேன் இருந்து. அதாவது மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை நம்ம இதெல்லாம் கொடுத்துட்டோம்னா நமக்கு நல்ல ஈல்டு கிடைக்கும், நல்ல ஃப்ளவர் வரும் இருந்து. இது வந்து புளிச்ச மோர் இதுக்குள்ளே வச்சுருக்கேன் இருந்து. இதுக்குள்ளே வந்து எனக்கு ஆர்கிடுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இருந்து பாருங்கள், இது ஆர்கிடுக்கு கோகோனட் வாட்டரு. இது கூடாலும் நம்ம என்ன எல்லாத்து கூடாலையும் நம்ம என்னென்னா அந்த கருப்பட்டி இல்லை வந்து வெல்லம் போட்டு வச்சிடணும் இருந்து. ஓகேவா? அது இதே போல் வந்து அந்த சொல்யூஷனாக பூச்செல்லாம் வந்து நம்ம கம்பளி பூச்சின்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்குள்ளே போட்டு நம்ம வந்து இப்படியே அடிச்சு விட்டுறலாம் இருந்து. அப்படின்னா நம்ம வந்து அந்த பூச்செல்லாம் வந்து இதை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு இதும் ஒவ்வொரு ஸ்டெப்பாக இருக்குது. அதில் வந்து நல்லா ஸ்பீடாக போடணுமா இல்லை வந்து நமக்கு வந்து ஸ்ப்ரே அடிக்கணுமா இருந்து அப்படிங்கிற சமயம் நம்ம வந்து அதை வச்சு யூஸ் பண்ணலாம் பாருங்கள். இப்படி வந்து இதில் வந்து நேற்று அப்படி தான் இருந்து நிறைய இதில் பூச்சி இருந்துச்சு. இப்படி நம்ம அடிச்சு விட்டோம்னா இருந்து இந்த ஸ்மெல்லுக்கு வந்து இந்த கத்தாழை வந்து பெருங்காயம், மஞ்சள், தயிர் இதெல்லாம் புளிச்சு வர ஸ்மெல்லுக்கு வந்து அதெல்லாம் அப்படியே போயிடும் இருந்து. அதை அப்படி வச்சுருக்கேன். அதுக்கு பிறகு வாழைப்பழத்தோலி. இது வந்து வந்து ரோஸ் செடிக்கு நம்ம வாழைப்பழத்தோலியில் நிறைய பொட்டாசெல்லாம் இருக்குது, அதனால நிறைய ஃப்ளவர் வரும். அதனால் இதுக்குள்ளே இது வச்சுருக்கேன் இருந்து. அப்புறமா வந்து இதுக்குள்ளே வந்து செம்பருத்திக்கு வந்து நம்ம வந்து லைம் இல்லை இது வந்து ஆரஞ்சை வந்து இப்படி எல்லாத்துக்குள்ளேயும் வெல்லம் போட்டு வச்சிடணும் இருந்து. அப்போ தான் நமக்கு கெடாது இருந்து அது வந்து அந்த புளிச்ச வாசனைக்கு நமக்கு பூச்சியெல்லாம் பறந்து போயிடும் இருந்து. அதே போல் வந்து என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா இருந்து பழைய சோறு இருக்குல்ல, அதில் ஒரு ஃபர்டிலைசர் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம வந்து அது என்ன ரைஸ் பியர்னு சொல்லுவாங்க பாருங்கள், எவ்வளவுக்கு அது நுரைச்சி இருக்குது பாருங்கள்.
அதே போல் நம்ம வெஜிடபிளையும் இப்படி போட்டு வச்சிடலாம். வெஜிடபிள், ஃப்ரூட்ஸு, இதுக்குள்ளே வந்து பப்பாளியில் உள்ள தொலி அது இதெல்லாம் போட்டு அதுக்குள்ளே வெல்லம் போட்டு வச்சுருக்கேன் இருந்து. இதுக்குள்ளே வந்து இந்த வெஜிடபிள் தோலெல்லாம் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அப்படி வந்து இதை வந்து நம்ம வந்து 15 நாளைக்கு ஒருக்கா நம்ம ரெகுலராக கொடுத்துட்டு இருந்தோம்னா இருந்து நம்ம செடியெல்லாம் வந்து அதாவது நமக்கு வந்து இலையில வந்து அதுக்கு ஒரு மூச்சு விட இது இருக்குது, இந்த கெப்பாசிட்டி இருக்குது. அதனால நம்ம என்ன ஃபர்டிலைசர் கொடுத்தோம்னாலும் அது வந்து அந்த இலை வழியாக இருந்து அப்சார்ப் பண்ணிக்கிறோம். அதனால தான் நம்ம வந்து இந்த ஃபர்டிலைசர்லாம் இருந்து 15 நாளைக்கு ஒருக்கா நம்ம அப்படியே கொடுத்துக்கிட்டு கண்டினியூஸாக பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம செடியெல்லாம் நல்லா அழகாக இருக்கும் இருந்து. இது வந்து ஒரு இந்த இது ஆப்பிள் போல் இருக்கும் இருந்து, செரின்னு சொல்லுவாங்க இருந்து. இப்போ தான் என்ன பாருங்கள், இது வந்து இப்போ தான் மொட்டு ஒரு இருந்து. இது பாருங்கள் செடி பெப்பர் பாருங்கள் எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு சொல்லி பாருங்க. ஒவ்வொரு இதுலேயும் இந்த காய்ச்சிருக்கு, இந்த காய்ச்சிருக்கு, இந்த காய்ச்சிருக்கு. இதே போல் 2 செடி வச்சுருக்கேன் இருந்து. நம்ம 2 செடி வச்சுருந்தோம்னாலே நம்ம வீட்டில் ஹார்வெஸ்ட் எடுத்துடலாம் இருந்து. ஓகேவா? அதே போல் ஆர்கிட் வச்சுருக்கேன். ஆர்கிடு வந்து அதுக்கு தான் வந்து நான் வந்து இந்த கோகோனட் வாட்டரை ஒரு கேரளா ஃப்ரெண்டு சொன்னாங்க இருந்து, கோகோனட் வாட்டரை வந்து நம்ம வந்து கருப்பட்டியில் ஊற வச்சு அந்த இதை கொடுக்கலாம் இருந்து அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து ஒயிட் நாவல். ஒயிட் நாவல் இது வந்து நார்த் இந்தியாவில் ஒருத்தங்கிட்ட வந்து வாங்கினேன். 2 வருஷம் ஆகும்னு சொன்னாங்க இருந்து காய்க்கிறதுக்கு. அதே இது மல்பெரி பாருங்கள், ஒயிட் கலரில் நீங்கள் பார்த்துருக்க மாட்டியா, ஒயிட் கலரில் வந்து மல்பெரி. இது வந்து அசோலா. ஆக்சுவலாக இந்த அசோலா எதுக்கு போட்டிருக்கேன்னா இருந்து நம்ம இதில் ஃபர்டிலைசர் இருக்குது. இது கோழிக்கு தீவனமாக யூஸ் பண்ணலாம், மாட்டுக்கு தீவனமாக யூஸ் பண்ணலாம் இருந்து, நம்ம வர பஜ்ஜி போட்டு சாப்பிடலாமா இருந்து அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இருந்து. அதை வந்து நம்ம பிளான்ட்டுக்கு என்ன பண்ணா இருந்து நல்லா க்ரோத் ஆகிட்டுனா ஒவ்வொரு கைப்பிடி அப்பப்போ போட்டோன்னா இருந்து நம்ம வந்து என்னென்னா NPK, DAP இதுதான் கெமிக்கல் வாங்கி எல்லாரும் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, அதெல்லாம் நீங்கள் பண்ணவே வேண்டாம். இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருந்தோன்னா இருந்து மாடி தோட்டக்காரர்களுக்கு சொல்கிறேன் இருந்து, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோன்னா இருந்து நமக்கு வந்து அந்த சத்துலேயே நம்ம பிளான்ட்டெல்லாம் நல்லா க்ரோ ஆகும் இருந்து நமக்கு நல்ல ஈல்டு தரும் இருந்து. ஓகேவா? அதே போல் நான் நிறையா வாட்டர் பிளான்ட்டும் வச்சுருக்கேன் இருந்து பாருங்கள். இதுக்கெல்லாம் வந்து ஃப்ளோட்டிங்க்கு விட்ருக்கேன் இருந்து, என்ன மீனெல்லாம் வந்து எதுவும் பிடிச்சிட்டு போயிடாமல் இருக்கிறதுக்கு அந்த இதெல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். கரும்பு செடி வச்சுருக்கேன். இந்த கரும்புல இருந்து தான் நம்ம பொங்கலுக்கு இதுலேருந்து எடுத்துடலாம். கரும்பு செடி பாருங்கள், அது க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன் இருந்து. 18 by 18 grow பேக்கில் வச்சுருக்கேன் இருந்து. இதுக்கு மேலே பாருங்க இருந்து இதில் வந்து அந்த என்ன ஃபேஷன் ஃப்ரூட் போல் இருக்கும் இருந்து, ஆனால் குரங்கு பழம்னு சொல்லுவாங்க இருந்து ஆக்சுவலாக. அது பாருங்கள், அதான் காய்ச்சிருக்கு பாருங்க இருந்து மேலே. அது நம்ம ஊரில் வந்து வேலியிலெல்லாம் படர்ந்து இருக்கும் இருந்து. அது குரங்கு பழம், அது பெட்ரியான்னு சொல்லுவாங்க. இப்படி நிறைய நம்ம வந்து கலர்ஃபுல் ஃப்ளவர் வளர்த்தோன்னா தான் நிறைய பாருங்கள் எவ்வளோ ஹனிபி அதெல்லாம் வரும்னு. இதுக்கு மேலே இன்னொரு செடி வச்சுருக்கேன் இப்போ மணிமுல்லைன்னு சொல்லி, அது இப்போ தான் ஃப்ளவர் வரப்போகு. அது அவ்வளவு காய் காய்க்கும், அவ்வளவு பூ பூக்கும் இருந்து, அவ்வளவு ஹனிபி வரும் இருந்து. அதில் இதே இது பாருங்கள் செம்பருத்தி கலெக்ஷன். இதெல்லாம் எனக்கு செம்பருத்தி கலெக்ஷன். ஓகே, இதை வந்து இப்போ எல்லாம் வந்து இந்த மழை சீசன் ஆரம்பித்த உடனே எல்லாம் கட் பண்ணி விட்ருக்கேன். நிறைய கலர் இருக்குது, ப்ளூ கலரு, ஒயிட்டு, பிங்க்கு எல்லாம் இருக்குது. இது பாருங்கள் ஒரு மிளகா. இந்த மிளகா வந்து நெய் மிளகாயாம். ஆக்சுவலாக இதை வந்து நம்ம சாம்பாருக்குள்ளெல்லாம் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வந்து நெய் வாசனை எடுக்குமா பாருங்க. நிறைய காய்ச்சிருக்கு இருந்தது.
அதே இது சாதா மிளகா, இதுவும் நல்லா காய்ச்சிருக்கு இருந்து. இதிலேருந்தே நான் மிளகா நம்ம வீட்டுக்கு தேவையான மிளகாலாம் நான் இதிலே இருந்து எடுத்துக்கிடுவேன். அதை பாருங்கள், அது வந்து பன்னீர் கோவா. அது கோவாவில் பன்னீர் கோவாவாக இன்னும் காய்க்கல இருந்து, இனிமேல் தான் காய்க்கும். இது வாட்டர் ஆப்பிள். இது மொசைக் பிளான்ட், வாட்டர் பிளான்ட் பாருங்கள். அதுக்கு பாருங்கள் லீஃபே அவ்வளோ அழகாக இருக்குது, எல்லோ கலரில் பூக்கும். நம்ம சென்னை கிளைமேட்டுக்கு எதையுமே வளர்க்கலாம் இருந்து, நீங்கள் வளர்க்க முடியாது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது இருந்து. அதனால் இது வளர்க்கலாம். இது மொசைக் பிளான்ட்டு. இது வந்து கொன்னை, நம்ம வந்து மஞ்சள் கலரில் இந்த சித்திரைக்கு வந்து சித்திரை விசுகு வைப்போம்ல இருந்து அந்த கொன்னை இதுலேருந்து பூக்கும் இருந்து நான் வந்து அதை பூவை எடுத்துக்கிடுவேன். அதே இது அதில் ஒரு ஆலமரம் வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஒரு வீட்டில் வந்து வீடு செய்ய சமயம் வந்து என்ன பண்ணாங்கன்னா தூக்கி தூர போட்டது. நான் டெய்லி அந்த வழியாக போச்சும் பார்த்துட்டே இருப்பேன். ஒரு நாள் எங்கள் வீட்டில் அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, இன்னைக்கு அந்த பில்டிங்கை உடச்சிட்டாங்க, அதனால நான் எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லி தந்தார். அதை நான் பொன்சாய் பண்ணி வச்சுருக்கேன். இது மல்பெரி. மல்பெரியில் வந்து இது என்னென்னா, முந்தியெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா பட்டுப்பூச்சி உள்ளதுன்னு சொல்லுவாங்க. இதில் உள்ள ஃப்ரூட்ஸ் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் நிறைய பேர்த்துக்கு இதில் உள்ள கட்டிங் போட்டு கொடுத்துருக்கேன் இருந்து. இந்த இப்போ தான் காய்ச்சி முடிஞ்சிச்சு. இது பாருங்கள் ஃபிக்கு, அதாவது இந்த பாருங்கள் எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்க, இந்த காய்ச்சிருக்கு, அந்த காய்ச்சிருக்கு. இது ஃபிக்கு. நிறைய பழச்செடியும் வச்சுருக்கேன் இருந்து. இது வந்து ஆப்பிள் பர்ன்னு சொல்லுவாங்கிறது. நான் நிறைய பழச்செடியை வந்து ட்ரம்லேயே வச்சு வச்சுருக்கேன். எனக்கு ஸ்பேஸ் இல்லாததுனால எல்லாம் அங்கங்கே அங்கங்கே அப்படி வச்சு வச்சுருப்பேன் இருந்து. இந்த காய்ச்சிருக்கு பாருங்க இருந்து, ஆப்பிள் பர்ன்னு சொல்லுவாங்க இருந்து. அதை இலந்த பழம்னு சொல்லி சொல்கிறாங்க இங்கே. அதே போல் இங்கே கொஞ்சம் ரோஸ் செடியெல்லாம் வச்சுருக்கேன். அதாவது இந்த ரோஸ் வந்து ஆர்கிட் ரோஸ்ன்னு சொல்லி ஃபுல்லாக பிங்க் கலரில் பூக்கும். உங்களுக்கெல்லாம் என் பிக்சர்லாம் பார்க்கணுன்னா இருந்து எனக்கு இதுலேயும் பாருங்கள், என் பேஜில் போட்டிருக்கேன் இருந்து. அதிலெல்லாம் அப்டேட் பண்ணி வச்சுருக்கேன். அதுலேயும் ஒரு முருங்கை வச்சுருக்கேன். ஒட்டு மேங்கோ, தாய்லாண்டு மேங்கோ வச்சுருக்கேன் இருந்து. அது இந்த தடவையும் பூ வந்துச்சு. நான் இந்த தடவையாக காய்ச்சிரும் அப்படின்னு நினச்சேன் இருந்து. அது இந்த ரெண்டாவது மழை பெஞ்சிச்சுல இருந்து இப்போ சீசன் மாறி அதில் அது கரைஞ்சி போச்சு. அதுக்கு பிறகு அது வந்து கல்வாழை. அதுக்கு பிறகு இது வந்து வாட்டர் பிளான்ட். வாட்டர் பிளான்ட் ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அந்த வாட்டர் பிளான்ட்டை தான் ஆரம்பித்ததே இருந்து. இது எனக்கு வந்து நார்த் இந்தியாவிலேருந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்கக்கிட்ட இருந்து நான் அங்கேருந்து வாங்கிக்கிறது. இதில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் உண்டு இருந்து. இதை வந்து நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு சின்டெக்ஸ் டேங்கை கட் பண்ணி அதுக்கு உள்ளே வச்சு வச்சுருக்கேன் இருந்து. நிறைய பேர் கேட்பாங்க இருந்து, இதில் வந்து பாசி அடையதெல்லாம் நீங்கள் எப்படி பண்ணுறீங்க இருந்து அப்படின்னு சொல்லி. நம்ம வந்து வர சமயம் என்ன பண்ணா இருந்து அதை வந்து ஒரு குச்சியை வச்சு இந்த பாருங்க பாசியெல்லாம் நான் வருவில இருந்து இப்படி நம்ம பார்க்க டைமு இப்படி இப்படி எடுத்து எடுத்து விட்டோன்னா தான், மேனுவலாக எடுத்து விட்டோன்னா தான் இருந்து நமக்கு அந்த ஃபிஷ் அதுக்குள்ளே ஃப்ளோட் ஆக முடியும் இருந்து. ஏன்னா நம்ம வந்து இதுக்குள்ளே வந்து எந்த கெமிக்கலுமே சேர்க்கலை. வெறும் கவுமனுவர், போன் மீலு, செம்மண், எரு, இதில் தான் நம்ம வந்து அதை வளர்த்து வச்சுருக்கோம் இருந்து. அதனால இதுக்குள்ளே மீன் நல்லா வளரும். அப்போ வந்து பாசியும் நிறைய அடையும். அப்போ நம்ம டெய்லி வந்து மேனுவலாக நம்ம இருந்து எடுத்துக்கிட்டால் தான் இருந்து அது வந்து அந்த வாட்டர் வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கும் இருந்து, நல்லாவும் இருக்கும் இருந்து பார்க்கறதுக்கு. பாண்டு வெரைட்டி கல்வாழை. இது வந்து நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா இருந்து இந்த இது சோப்பு தண்ணி வர இடத்துலலாம் வந்து அதை நட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த தண்ணியை வந்து பியூரிஃபை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஆக்சுவலாக ஒரு ஆலமரம். இது வந்து பொன்சாய்க்க வேண்டி என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க கேட்டாங்க பெரிய பாட்டில் வைக்கணும்னு சொல்லி, அதுக்கு வச்சு வச்சுருக்கேன் இருந்து. இதுதான் நான் வந்து பொன்சாய் பண்ணி வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல இருந்து. அதே போல் ஒரு பிளான்ட்டு தான் இருந்து பாருங்கள்.
எவ்வளோ அழகாக வச்சுருந்தேன். இது ஒரு 15 வருஷம் பிளான்ட்டாக இருக்கும். வந்து அழகாக இனிமேல் வந்து அதை ஷேப் பண்ணணும். அது கட் பண்ணி நம்ம ஷேப் பண்ணோம்னா அதுக்கு இது வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதே போல் தான் இது நெற்பவளம். அந்த இது எவ்வளோ புஷ்ஷியாக நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள் நிறைய. இதில் தான் வந்து அந்த இதை உடச்சிட்டோன்னா இருந்து இது பக்கத்தில் ஒரு ஹோல் இருக்கும் இருந்து. இந்த பாருங்கள், நான் இதை பூச்சி எடுத்துகிட்டே இருந்து அதுக்குள்ளே இருந்து அந்த ஹோலுக்குள்ளே நம்ம வந்து டொயினை வச்சு கொடுத்து நம்ம மாலையாக்கிக்கலாம் இருந்து. இதே இது ஆர்கிடு. இது வந்து எனக்கு அஸ்ஸாம்லேருந்து ஒரு ஃப்ரெண்டு தந்தது. ஒவ்வொருத்தருக்கும் நினைவாட்டு அதை அப்படியே வச்சு வச்சுருக்கேன் இருந்து. இது அறநெல்லின்னு சொல்லுவாங்க. பாருங்கள் எப்படி பூத்துருக்குன்னு சொல்லி நிறைய காய்க்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் நான் என்ன பண்ணேன்னா ஒரு காமெடி வந்து சென்னையில் பண்ணது இருந்து வேறு இருக்குல்ல, வேறு எரிச்சு போட்டதை எனக்கு சர்வெண்ட்டை ஒருக்கா பார்த்துட்டு வந்தேன் இருந்து சர்வெண்ட்டை எடுத்துகிட்டு வர சொல்லி அதில் வந்து முடவாட்டுக்கால் கிழங்கு பாருங்கள், இது மலையில தான் வளரும் இருந்து இந்த கிழங்கு. ஆனால் வந்து நான் என்ன பண்ணேன்னா அந்த இதை வாங்கிட்டு வந்து அதுக்கு உள்ளே வந்து இப்படி இந்த இந்த கிழங்கை வந்து இந்த வேறு இருக்க கேப்பில் வச்சுட்டேன்னா இருந்து அது குளுத்தியாக இருக்குமா, அப்போ அதுக்குள்ளே இருந்து இதாகும் இருந்து. இதை என்ன பண்ணா இருந்து இந்த இது நம்ம ஆட்டுக்கு கால் போல் இருக்கும் இருந்து அதை என்ன பண்ணால் நல்லா வந்து செத்தி எடுத்துட்டு அதை வந்து நம்ம எப்படி சூப்பு பண்ணுவோமோ அதை போல் நம்ம இது பண்ணோன்னா நமக்கு வந்து இந்த இது நம்ம மூட்டெல்லாம் வந்து வலி இருக்காது. அதனால தான் அந்த வேரை எடுத்துகிட்டு வந்து அதில் ஆர்கிடு, அடீனியம் பாருங்க இருந்து இது வர காளான் வேறு முளைச்சிருக்கு. அப்படி அதில் வந்து எல்லா செடியும் வச்சு ஷேப் பண்ணி வச்சுருக்கேன் இருந்து. இந்த பாருங்க கர்ணொச்சி. இதுதான் வந்து நான் வந்து சைனஸுக்கு ரொம்ப பெஸ்ட் மெடிசின் இதுதான். நம்ம இந்த இலையை உடச்சி காய போட்டு நம்ம தலை பில்லோக்குள்ளேயும் வச்சுக்கலாம் இருந்து. அது பிறகு வந்து நம்ம வந்து இது ஆவி பிடிக்கலாம். ஓகே, இது வந்து எந்த இதை நம்ம வீட்டில் பறித்து போட்டிருந்தோம்னா ஃபங்கஸே ஆகாது, கொசு வர வராது இருந்து ஜன்னல் பக்கத்துலலாம் போட்டு வச்சுருந்தோன்னா. அதனால இதை ஒரு பெரிய ட்ரம்மில் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் ஆப்பிள் பார் செடியாகும், எவ்வளவு காய்ச்சிருக்கு பாருங்க இருந்து. ஒரே ஒரு ஸ்டெம் தான். நம்ம அவ்வளோ நல்ல ஃபர்டிலைசர் கொடுத்தோம்னா இது என்ன பண்ணோம்னா நம்ம கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு இதெல்லாம் வந்து நம்ம ஒரு கிலோ ஒரு கிலோ மூட்டுக்கு கொண்டு போடக்கூடாது, அதுனா பூச்சி வந்துடும். அதுக்கு பிறகு இங்கேயும் ஒரு கரும்பு செடி வச்சுருக்கேன். அந்த கரும்புலையும் பாருங்க இருந்து ஒரு 4 இது வந்திருக்கு இருந்து. இது இன்னும் 2 மாதத்துக்குள்ளே நல்லா ஹைட்டாக வந்துருமா. இதுக்கான என்ன குரங்கு தொல்லை தான் தாங்க முடிய மாட்டேங்கிருந்து அடிக்கடி வந்து பிச்சிடுறாங்க. அதனால் வந்து அந்த சைடு கொஞ்சம் முள்ளு செடியெல்லாம் வச்சு அது இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லி இது பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு பக்கத்தில் சூரியனாம் செடின்னு சொல்லுவாங்க இருந்து. இதுவும் ஒரு செடி, ஸ்டார் ஃப்ரூட்டு, இந்த அதாவது ஸ்டார் ஷேப்பில் இருக்கும் இருந்து, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுண்டக்காய் செடி பூத்துருக்கு, காய்ச்சிருக்கு, அந்த செடியும் வச்சுருக்கேன். இதுக்கு பக்கத்தில் வந்து என்னென்னா முருங்கை, நான் இது வந்து நார்த்தை, அதுக்கு பக்கத்தில் மாதுளை பாருங்க. எல்லாம் வந்து எனக்கு ஸ்பேஸ் இல்லாததுனால அங்கங்கேயே வச்சு வச்சுருப்பேன் இருந்து. அதனால அது அப்படி இருக்காது. நார்த்தை, அதுக்கு அந்த பக்கத்தில் ஒரு எலுமிச்சை வந்து இந்த ஒட்டு எலுமிச்சை வச்சுருக்கேன். இது அவ்வளவுமே கேக்டஸ் கார்டன். அதாவது அவ்வளவும் பாருங்கள் ஒவ்வொன்றும். இது வந்து கோல்டன் கேக்டஸ்ன்னு சொல்லுவாங்க, கோல்டன் குளோப்னு சொல்லுவாங்க இருந்து அந்த கேக்டஸ்ஸு. இப்படி வெரைட்டி ஆஃப் கேக்டஸ் எல்லாம் இதில் வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கார்டனை நீங்கள் நல்லா சுற்றி பார்த்துட்டீங்க இருந்து உங்களுக்கே தெரியும் இருந்து நான் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் வச்சுருக்கேன்னு. ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் தான் வச்சுருக்கேன் இருந்து எல்லா செடியும் வச்சுருக்கேன். நீங்களும் மனசு வச்சா எல்லா செடியும் வைக்கலாம். மூலிகை செடி வைங்க, காய்கறி செடி வைங்க, பழச்செடி வைங்க, எல்லாமே சின்ன சின்ன ட்ரம்மில் வைங்க இருந்து செடின்னு சொல்லி ஒதுக்கி போடாதுங்க இருந்து. நமக்கு தேவையான கீரை ஒத்தைக்கு நான் வந்து எங்கேயுமே வாங்க மாட்டேன் இருந்து. எந்த கீரைனாலும் நான் நம்ம கார்டனில் உள்ளதே அதாவது மல்டி கீரைன்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, எல்லாம் சேர்த்து நம்ம வந்து பொரியல் பண்ணி கொடுக்கலாம் இருந்து. அதனால் நம்ம ஹெல்த்தும் நல்லா இருக்கும் இருந்து, நம்மளும் ஹாப்பியாக இருக்கலாம் இருந்து. அதனால் எல்லாருமே வந்து ஒரு துளசி செடி, 2-3 மூலிகை செடி, ஒரு பிள்ளைக்கு கசாயம் போடணுனாலும் சென்னையில் போய் கருவேப்பிலை எங்கேயாவது போய் வாங்க முடியுமா? கடையில் தான் போய் வாங்கணும் இருந்து. அது நம்ம தோட்டத்தில் இருந்து நம்ம எடுக்கலாம் இருந்து அப்படின்னு சொல்ல உள்ள இதில் நீங்கள் எல்லாருமே ஒரு சின்ன கார்டன் வைங்க, ஹாப்பியாக இருங்க. Thank you friends.
ஐயா வணக்கம். நான் வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் வட்டம் கவசம்பட்டு மேலூர் கிராமத்தை சேர்ந்தவர். என் பேர் ஜம்புலிங்கம். நான் 1975 பிஎஸ்சி கணிதம் பட்டம் படித்தேன். அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறதுக்கு எனக்கு விருப்பம் அவ்வளோவா இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய தாத்தா அப்பா எல்லாமே வந்து விவசாய குடும்பத்தில் நாங்கள் பிறந்து எல்லாமே வந்து விவசாயம் பண்ணியிருந்தாங்க. நம்ம விவசாயம் பண்ணுறதுனால ஏறக்குறைய தினசரி ஒரு 50 பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி எங்கள் விவசாயம் நடந்துன்னு இருந்தது. நம்மளும் அதே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்றதுனால நம்மளும் வந்து விவசாயத்தையே நான் தொழிலாக எடுத்துக்கின்னு பண்ணின்னு வரேன். அப்பா தாத்தா காலத்தில் வந்து கரும்பு நெல் அது மாதிரி விவசாயம் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு வந்து இந்த கரும்பு நெல்லுக்கெல்லாம் வந்து நிறைய தண்ணி வந்து நிறைய தேவைப்படுது, கூலி ஆள் நிறைய தேவைப்படுது. தென்னை பண்ணலாம் அப்படின்றதுனால மற்ற நாங்கள் வந்து 1978 ராணிப்பேட்டை நவலாக் ஃபார்மில் போய் பார்த்துட்டு வந்தோம். அங்கே தென்னை ஆராய்ச்சி நிலையம் இருக்குது. அவங்கக்கிட்டேருந்து தென்னை கன்று எப்படி பண்ணணும், எப்படி நடணும் அப்படின்றத அவங்கக்கிட்ட கொஞ்சம் அட்வைஸ் கேட்டுக்கின்னு அங்கேருந்து ஒரு 1000 செடியை வாங்கின்னு வந்து நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு 10 ஏக்கரா முதல்ல ஆரம்பத்தில் வாழை தோட்டத்தில் தென்னங்குழி வெட்டி 26 அடிக்கு ஒரு குழி, 3க்கு 3 அகலம் ஆழம் அந்த மாதிரி ஒரு அவங்களுடைய ஆலோசனையின் பேரில் வந்து தென்னை பயிரை நாங்கள் நட்டோம். அது வந்து ஒரு 7-8 வருஷத்தில் பலன் கொடுக்க ஆரம்பிச்சுது. இதுக்கு இடையில் ஊடு பயிராக வாழை நட ஆரம்பித்தோம். வாழையிலே வந்து பூவன், ரசாலி, ரொபஸ்ஸா இப்படி ஒரு 4, 3, 4 ரகம் தோட்டம் மாற்றி மாற்றி இது ஒரு 4 ஏக்கரா அது ஒரு 4 ஏக்கரா அப்படி செய்துன்னு இருந்தோம். தென்னையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நெருக்கமாக செடிங்களை நடக்கூடாது. ஏறக்குறைய ஒரு 25க்கு மேலே 26, 27 அது போதுமான அளவுக்கு. அதுக்கு மேலே கூட வைக்கலாம். அப்புறம் வந்து ஏக்கராவில் மரத்தினுடைய எண்ணிக்கை குறைஞ்சிடும். 25லேருந்து 27க்குள்ளே வச்சோம்னா ஒரு ஏக்கராவுக்கு 80 குழி. நான் வந்து ஒரு 30 ஏக்கரா எங்கள் சொந்த நிலம் இருக்குது. அந்த 30 ஏக்கராவும் எல்லாம் தென்னை தான். ஏற்கனவே ஒரு 2500 மரம் வச்சுருக்கிறோம். அதுக்கு அடியோரமாக வந்து தொழு உரம் போடுறோம். அப்புறம் மாட்டு இந்த மாதிரி சாணம் அது இதுன்ட்டு அதை அது பசுந்தாள் உரன்றது வந்து இந்த ஜனப்பு, தக்கப்பூண்டு அதெல்லாம் விதைப்போம். அது ஒரு 50 நாள் 60 நாள் போன உடனே டிராக்டர் வச்சு ஏர் உழுது. அப்புறம் மரத்தை சுற்றி காடி வெட்டி ரசாயன உரம், சூப்பரு, பொட்டாஷு, யூரியா அந்த மாதிரி பண்ணுவோம். அப்புறம் வேர் தண்டில் கூண்டு வண்டுன்னு ஒரு வண்டு அது தொலைக்கும். அதுக்கு வந்து மானோக்ரோட்டாபாஸ் அப்படின்ற ஒரு மருந்தை தொலை ஒன்று போட்டு, இல்லைன்னா தொலை போட்டு தண்டில் தொலை போட்டு பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா வேரில் பிளாஸ்டிக் இதில் டியூப்பில் போட்டு வேரில் கட்டுவோம். வருஷத்துக்கு 2 முறை, 6 மாதத்துக்கு ஒரு முறை உரம் வைக்கணும். ரசாயன உரம் வைப்போம். இயற்கை உரமாக தொழு உரமோ பசுந்தாள் உரமோ பண்ணுவோம். நீர்ப்பாசனம் வந்து தண்ணி வளமாகிற இடத்துல அப்படியே பாத்தி பாத்தியாக வைப்போம். இல்லைன்னா சொட்டு நீர் பண்ணியிருக்கிறோம். ஒரு மரத்துக்கு 100 காய் அதிகபட்சமாக, ஆவரேஜ் அவ்வளோதான். அதிகமாக சொல்லுவாங்க, ஆவரேஜ் 100 காய். ஒரு 5 ரூபானா கூட ஒரு 500 ரூபா அளவுக்கு ஒரு மரத்துக்கு நம்மளுக்கு இன்கம் கிடைக்குது. மற்ற பயிருங்களில் வாழைலாம் போட்டோம்னா ஒரு முறை இந்த தென்னைக்கு போகிறதுக்கு முன்னாடி 10,000 வாழை ஒரே ஒரு மணி நேரத்தில் இது உடஞ்சி போச்சு எல்லாம். காற்று, சூறாவளி காற்று வந்து அந்த மாதிரி ஒரு நஷ்டத்துக்கு ஏற்படுற வாய்ப்பு இந்த தென்னை பயிரில் கிடையாது. சில நேரத்தில் வந்து விலை குறையலாம். அந்த விலை குறையிற நேரத்தில் நம்ம கொஞ்சம் தேங்காயை கொஞ்சம் நல்லா நல்லா மொத்த வச்சு பழுப்பாக வெட்டி ஸ்டாக் பண்ணால் ஏறக்குறைய ஒரு 60 நாள் 70 நாள் அது ஸ்டாக் பண்ணி விற்கலாம். அந்த மாதிரி இது காய் வந்து கெட்டு போகிற கதை கிடையாது. மற்றபடி நம்ம தோட்டக்கலை பண்ணுறோம் இல்லைங்களா, காய்கறி அதெல்லாம் ஸ்டாக்கெல்லாம் வைக்கிற அளவுக்கு இன்னும் நம்ம நாட்டில் அட்வான்ஸாக வரல. ஆனால் தென்னையை பொறுத்தவரையில தென்னந்தோப்புலேயே ஓலை போட்டு மூட்டு கொஞ்சம் வச்சா ஓரளவுக்கு அது நம்மளே பண்ணிக்கலாம். அதுக்கு ஒன்றும் இந்த குடோன்னு, ஏசி குடோன்னு, அந்த குடோன்னு அதெல்லாம் தேவைப்படாது, படலை. ஆரம்பத்தில் நாங்கள் வந்து தேங்காய் வந்து 60 நாளைக்கு ஒரு முறை தேங்காய் ஒரு மரத்தில் ஏறி பறித்தோம்னா நெக்ஸ்ட்டு அந்த மரத்தில் திருப்பி தேங்காய் ஏறி பறிக்கிறதுக்கு 60 நாள் கேப் கொடுத்தா தான் காய் வந்து தரமாக முத்தும். ஆயில் கண்டென்ட்ஸ் அதிகமாக ஆனதுக்கப்புறம் வெட்டினா தான் அந்த தேங்காய் வந்து தாங்கும். ஒரு மாதம் அளவுக்கு காய் டேமேஜ் ஆகாமல் கெடாமல் தாங்கும். அதனால் 60 நாளைக்கு ஒரு முறை தேங்காய் கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு வியாபாரிக்கு நாங்கள் லாட்டு கொண்டாந்து வியாபாரிக்கு காமிச்சு அவங்களுக்கு நாங்கள் விற்பனை பண்ணிவிடுவோம். அப்படி பண்ணுறத விட இப்போது அது மாதிரி பண்ணியிருந்தோம். ஆரம்பத்தில் ஒரு 10 வருஷம் அப்படி தான் பண்ணியிருந்தோம். அப்புறம் இப்போது எங்கள் பசங்க காலேஜெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் ஏன் அதை நம்ம அப்படியே வியாபாரி கொடுக்கணும், நம்மளே உரித்து குவாலிட்டி பண்ணி உரித்து அதை விற்றோம்னா அது வந்து நம்மளுக்கு வேலையும் கொடுக்க முடியுது. உரிக்கிறவங்களுக்கு, அதில் வேலை செய்கிற மண்டியில் வேலை செய்கிற பொண்ணாளுக்கும் கொடுக்க முடியுது, தேங்காய் குவாலிட்டி பண்ணுறவருக்கும் கொடுக்க முடியுது. லோடு ஆளுங்க தேங்காய் ஏற்றுறதுக்கு வருவாங்க, பேக்கிங் பண்ணுறதுக்கு. நார்த் இந்தியா அது மாதிரி போகுதுன்னா மூட்டை பேக்கேஜ் பண்ணுறதுக்கு லோடு ஆளுங்கன்னு பேர். அவங்க வந்து அவங்களும் 10 பேருக்கு வேலை கொடுக்க முடியுது. அப்படின்றதுனால நாங்கள் வியாபாரிக்கு தேங்காய் விற்காம நாங்களே அது குவாலிட்டியாக ரகவாரியாக first quality, second quality, third குவாலிட்டின்ட்டு பிரித்து உரிக்கிறவங்கள வச்சு உரித்து அது மாதிரி குவாலிட்டி பண்ணி விற்றுடுவோம். இப்படி பண்ணுறதுனால அந்த எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஒரு மரத்து மேலே ஒரு 500 ரூபாய் ஆவரேஜ் இன்கம்னா இன்னொரு 100 ரூபாய் சேர்த்து கிடைக்குது. நம்மளே குவாலிட்டி பண்ணி உரித்து அதை பேக் பண்ணி விற்கும்போது மரத்துக்கு ஆவரேஜில் ஒரு வருஷத்துக்கு 500 ரூபான்னும் போது 600 ரூபாயை நம்மளுக்கு கிடைக்குது. மட்டையை வந்து அந்த நார் கம்பெனிக்காரங்க வந்து மட்டையை வாங்கி முடுறாங்க. 1-2 டேமேஜை வந்து பொழந்து ஆயில் கம்பெனிக்காரங்க வந்து அதை அவங்க வந்து எடுத்துன்னு போயிடுறாங்க. இதில் வந்து அதில் கிடைக்கிற ஓலை அது குளியால் வச்சு அது கீத்தா தென்னங்கீத்து வீடு கட்டுறதுக்கு இது ஆகுது இல்லையா, அது பண்ணுறோம். அந்த அடிமட்டை வந்து எரிபொருளாக யூஸ் பண்ணுறாங்க, அதுக்கு கொடுத்துடுவோம். 1-2 பூச்சி தின்னு போன ஓலை கூட பெருக்கும் இந்த இது தொடப்பம் அது மாதிரி பண்ணுறதுக்கு அதுக்கு போகுது. தேங்காவில் எந்த பொருளுமே வந்து சேதாரமான பொருள் கிடையாது. அதனால் வந்து மற்ற பயிருங்களை பார்க்கும்போது தென்னை வந்து நம்மளுக்கு கூடுதலான ஒரு இன்கம் வருவாய் இருக்கிற பயிராக தெரியுது. இயற்கை சேதாரத்துங்களுக்கு அது தப்பிக்குது. மற்றதெல்லாம் வந்து நெல் தொடர்ந்து ஒரு 10 நாளைக்கு மழை பெஞ்சுன்னா அறுவடை நேரத்தில் மொத்தம் முளை வந்து அது மொத்தம் போயிடுது. இந்த காய்கறி பண்ணோம்னா நோய்க்கு சில நேரத்தில் வந்து ஒரு விதமான வைரஸ் நோய் அது இது வந்துச்சுன்னா அதுக்கு எத்தனை முறை மருந்து ஸ்ப்ரே பண்ணாலும் அது தெளியறதில்லை. அந்த மாதிரி ஒரு கஷ்டம் இருக்குது. வாழையில் வந்து இது மாதிரி சூறாவளி புயல் அது மாதிரி வந்து நிறைய முறை அது மாதிரி நான் நஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறேன். அந்த மாதிரி லாஸ் வந்து தென்னையில் இல்லை.
இதில் தென்னையில் வந்து நம்ம 4 விதமான தேங்காய் இது வெட்டுறவங்களுக்கு வேலை கொடுக்குறோம். அதை எடுத்து ஒன்றா சேர்க்கறதுக்கு பொம்பளை ஆளுக்கும் வேலை கொடுக்குறோம். வேன்காரன் ஏற்றி போகிறவங்க அவங்களுக்கு வேலை கொடுக்குறோம். உரிக்கிறவங்களுக்கு வேலை கொடுக்குறோம். குவாலிட்டி பண்ணுறவங்களுக்கு வேலை கொடுக்குறோம். பேக் பண்ணுறவங்களுக்கு வேலை கொடுக்குறோம். அப்புறம் உரிச்ச மட்டையை எடுத்துன்னு போகிற கயிறு கம்பெனிக்காருக்கும் நம்ம வேலை கொடுக்குறோம். பல தரப்பில் ஒரு 10 விதமான குரூப்புக்கும் நம்ம வேலை கொடுக்குறோம். நம்ம இதை பார்த்ததும் இல்லாத பக்கத்தில் அக்கத்தில் இருக்கிற விவசாயிங்கிட்டும் தென்னை தேங்காயை நம்ம பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி நம்ம உரித்து குவாலிட்டி பண்ணி கொடுக்கறதுனால நம்மளுக்கு ஓரளவுக்கு லாபம் வந்து கிடைக்குது. அதே போல் மற்றவங்களும் நீங்களும் வந்து இந்த செய்தியை கேட்குற நீங்களும் செய்தீங்கன்னா உங்களுக்கு கூடுதல் இன்கம் வருவாய் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.